வணக்கம் விவசாய நண்பர்களே, என்னுடைய பேர் கண்ணபிரான். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவிலேருந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கரில் இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு, ரைட்டுங்களா? பேசிக்கலி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு வியாபாரி. ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே வந்து எனக்கு இந்த விவசாயத்துறையில் வந்து ஒரு பெரிய நாட்டம் உண்டு. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களுடைய பயிரை வளர்க்குறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க, அதை வளர்த்து எவ்வளவு பெரிய விஷயமா அவங்க கொண்டு வர்றாங்க இல்லையா? இந்த விஷயங்கள் பார்க்கும்போது, ஏன்னா பிசினஸ்ல பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க, அது வேற. ஆனா ஒரு நெல் அரிசியாக்கி அதை வந்து ஒரு வயிற்று பசி போக்குறதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவன் தான் கோடீஸ்வரன், அவன் தான் முதலாளி இல்லையா? நான் எப்பவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விவசாய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நாட்டம் அதிகமாக இருக்கனால நாமளும் ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளே ஒரு ஆசை, ரைட்டுங்களா? அப்போ ரொம்ப நாளாவே ஒரு ஆசை அப்படின்னம்னா உடனே இந்த விவசாயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்க தெரியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தென்னந்தோப்பு வச்சா என்ன அப்படின்னு சொல்லி என்னுடைய உழைப்பு மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 Acre தென்னந்தோப்பு விஷயங்களை ஏற்பாடு பண்ணுது. அப்போ ஏற்பாடு பண்ண பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஆசையில நம்ம வச்சாச்சு, ஆசையில ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆனால் வச்ச பிறகுதான் பல பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு உயிரோட்டமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீருங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டியிருக்கு ஒன்று. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உரங்கள் எல்லா விஷயங்களும் அதனோட வளர்ச்சிக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. ஆள் தட்டுப்பாடு, சரியா பார்த்தீங்க அப்படின்னா நீர் பாய்ச்சதுக்கு ஆள் கிடையாது, உரங்கள் பாய்ச்சதுக்கு ஆள் கிடையாது, மெயின்டைன் பண்ண ஆள் கிடையாது. இப்போ என்னுடைய தொழில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துல எப்படியும் ஒரு பாதி நாட்கள் வந்து வெளிநாடு வெளியூர்கள் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ என்னன்னு பார்க்கும்போது ஆசையில ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை மூடுறதுக்கும் மனசு கிடையாது, அதை விட்டு போகிறதுக்கும் மனசு கிடையாது. அப்போ எப்படியாவது இதை டெவலப் பண்ணி ஆகணுமே அப்படிங்கிற ஆசை இருந்தது, வேகம் இருந்தது. அப்போ இதை பற்றி விஷயங்கள் என்னென்ன இருக்குது, ஏன் இதை நம்ம வந்து வேற லெவல்ல எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து விவசாயத்துல அதுவும் தென்னந்தோப்புல பெரிய லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை கேட்கிறேன், எப்படி ஆள் தட்டுப்பாடுகள்லாம் இந்த மாதிரி இருக்குது, இந்த வகையில நீங்க எந்த மாதிரிலாம் எப்படி டெவலப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு நல்ல விஷயம் கொடுத்தாரு. நீங்க ஏன் டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடாது, ஏன் இன்னும் வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கிறீங்க, டெக்னாலஜி ஏன் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தாரு. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப புதுமையா இருந்தது. அது என்ன விவசாயத்துல டெக்னாலஜி அப்படின்னு கேட்கும்போது, இப்ப தண்ணி ஊத்துறதுக்கு உரம் போடுறதுக்குன்னு ஏன் ஆட்களை தேடிட்டு இருக்கீங்க, ஏன் உங்க நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கு ஒரு டெக்னாலஜி நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னம்னா நீங்க இந்தியாவில மட்டும் இல்ல அமெரிக்கால இருந்தா கூட உங்க தோட்டத்தை நீங்களே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் அழகா சொன்னார். அப்ப எனக்கு அந்த வார்த்தைகள் புதுசா இருந்தது. அப்ப என்ன செய்யலாம், இதுல வேற என்ன விஷயம் இருக்குன்னு கேட்கும்போது அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா Botberry ஆட்டோமிக் சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு கொடுத்தாரு. அது என்ன Botberry ஆட்டோமிக் சொல்யூஷன் அப்படின்னம்னா நீங்க இல்லாட்டாலும் வேலை நடக்கும், அந்த பயிர் வளரும், அதுக்கு பேர் தாங்க Botberry automation அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அது ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அது வேடிக்கையாகவும் இருந்தது. ஏன் ஆளே இருந்து வளர்க்கறதுக்கு முடிய மாட்டேங்குது, அது எப்படி ஒரு சிஸ்டம் நம்மளை வளர்க்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீங்க தப்பு பண்றீங்க, அதனாலதான் சொல்றேன் டெக்னாலஜியில இறங்குங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை அவங்களுக்கு கால் பண்ணுங்க, அவங்களே உங்கள் தோட்டத்துக்கு நேரில் வருவாங்க, அவங்களே உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த அழகாக சொன்னாங்க. எனக்கு இருந்தாலும் பரவாயில்ல, சரி, ஏன்னா நம்ம தோட்டத்தை நம்ம காப்பாற்றணும், நம்ம பயிரை நம்ம வளர்க்கணும் இல்லையா? அப்போ என்னன்னா ஒரு விவசாயியோட போராட்டம் இன்னொரு விவசாயிக்கு தான் தெரியும். என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்கலி நான் விவசாயி கிடையாது, இருந்தாலும் அவங்களோட போராட்டம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதனாலவே வந்து இந்த Botberry automation சொல்யூஷனுக்கு வந்து கால் பண்ணணும். ஸோ அவங்க இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் எங்களை ரீச் பண்ணிட்டாங்க. வந்து என்னுடைய காட்டுக்கு நேரடியாகவே வந்து நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க எல்லாத்தையுமே எனக்கு சொல்யூஷன் கொடுத்தாங்க. நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே எனக்கு விடை கிடைச்சது. ரைட்டுங்களா? என்ன அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய பயிருக்கு தேவையான நீர், என்னுடைய பயிருக்கு தேவையான உரம், எனக்கு காலத்துக்கு தேவையான சர்வீஸ், இது எல்லாம் எப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, இது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரைட்டுங்களா? எல்லாமே உங்கள் ஃபிங்கர் டிப்பில் வந்துடும் சார், நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்கள் பண்ணலாம் சார், you don't worry, நீங்கள் வச்சிருக்க இந்த 7 ஏக்கரும் உங்களுக்கு சொர்க்கமாக மாறும் சார், அதுக்கு நாங்கள் கேரண்டி அப்படிங்கிற விஷயத்த கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி, அப்போ இமீடியட்டாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களை கூட்டி டிஸ்கஸ் பண்ணதில்ல, அவங்க நிறைய விஷயங்கள் கொடுத்தாங்க. அந்த விஷயத்தின்படி நீங்கள் எல்லாமே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வால்வுகள் வச்சு இந்த ஒரு 500 கன்றுகள் இருக்கு. இந்த 500 கன்றுகளுக்கு இந்த 12 வால்வுகள் மூலமா இன்னைக்கு நீர் பாய்ச்சிட்டு இருக்கிறோம். இதுல ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த 500 கன்றுகளுக்கும் பார்த்தீங்கன்னா 3 மோட்டர் போட்டு அது மூலமா தான் நம்ம பாஸ் ஆகணும். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 in 1 அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது 3 மோட்டருமே ஒர்க் ஆகலாம், பட் ஒரே ஷார்ட்டில் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் அப்படின்னாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நான் இங்க லோக்கல்ல ஒருத்தர் கேட்கும்போது ஒவ்வொரு மோட்டருக்கும் அவங்க எடுக்கணும் அப்படின்னோம்னா அதுக்கே தனித்தனி விலை கொடுத்தாங்க, பல லட்சங்கள் கேட்டாங்க. பட் இங்க என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது 3 in 1 பேஸா வந்து நீங்க 3 மோட்டரை பட் ஒரே ஷார்ட்டில் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தாங்க. பெஸ்ட், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதுலேயே பல லட்சம் வந்து மிச்சம். ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்து என்னன்னு பார்க்கும்போது ஃபெர்டிலைசேஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா உரங்கள் நான் கரெக்டாக கொடுக்கணும், அதுக்குண்டான ஆப்ஷனை எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆட்டோ பேக் வாஷ் சிஸ்டத்தையும் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ரைட்டுங்களா? ஸோ இது எல்லாம் பண்ணிட்டு நமக்கு என்ன பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, எப்போ எந்த நேரம் நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளாக இருந்தாலும் சரி அதுக்கு ஆன்சர் கிடைக்குது, ரெஸ்பான்சிபிள் கிடைக்குது. ரைட்டுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து எனக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்துல இந்த தென்னை ஃபார்மால எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதுதாங்க விஷயம். ஒரு மனுஷனுக்கு ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை கொடுக்கணும். எனக்கு இந்த Botberry மூலமா ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. அப்ப என்னன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பயிர்கள் வந்து 3 மாச பயிர். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த பயிர்கள் 3 மாச பயிர். 3 மாச பயிருங்கும் போது கிட்டத்தட்ட 90 நாட்கள். ஆனா இதுல வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஒரு 50 நாளா இந்த ஏரியா பக்கமே நான் வரல. ஏன்? என்னுடைய வியாபாரம் வேற. ரைட்டுங்களா? நான் பல ஊர்களுக்கும் பல வெளிநாடுகளுக்கும் போயிட்டு வரக்கூடிய விஷயத்துல உள்ளவன். 50 நாட்களா வரல. ஆனா நான் வரல, என்னுடைய பயிர் வளர்ந்துருக்குங்க.
அந்த 90 நாளுக்கு உண்டான விஷயங்கள் வந்து என்னுடைய பயிருக்கு கிடைச்சிருங்க. இந்த 90 நாட்களில் எனக்கு தேவையான தண்ணி கிடைச்சிருக்கு, இந்த செடிகளுக்கு தேவையான உரங்கள் கிடைச்சிருக்கு, இந்த தேவையான எல்லா விஷயங்களும் இதில் கிடைச்சிருக்கு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் வந்து இந்த விவசாயத்தை மேலும் அதிகமாக பண்ணணுங்கிற ஆசை வருதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு மண்ணில் போட்ட விதை அது முளைச்சி பெருசாக வர்றதுக்குள்ள அந்த விவசாயி படக்கூடிய போராட்டம் இருக்கு இல்லையா, அதை மீறி அது முளைச்சி வரும்போது அவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் வருது இல்லையா, அதை நான் எத்தனை தடவை பார்த்துருக்கேன், ஆனால் அனுபவிச்சது கிடையாது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ரைட்டுங்களா? ஸோ இந்த சந்தோஷத்தை கொடுத்த Botberry automation சொல்யூஷனுக்கு மிகப்பெரிய நன்றியை மட்டும் சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய எல்லா விவசாயிகளுமே கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எல்லா ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த சொல்யூஷனில் இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ வாழ்க வளமுடன். Wish you wealth.